Hi friends, Kumari Properties. நம்ம பார்க்க போகிறது ஒரு 2 மாடி வீடு ஒன்று தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மண்டைக்காட்டில் வெட்டுமடை. வெட்டுமடையில் ரோட்டு சைட்லேருந்து ஃப்ரண்டேஜ்லேருந்து ஒரு 8 அடி பாதையோடு போகுது. இந்த இடம் தான் 8 அடி பாதை, 4 சென்ட் இடம், 2 மாடி வீடு, 2 ஃப்ளோர் வீடு. 4 சென்ட் இடத்துல 2 மாடி வீடு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 33 லேக்ஸ் கேட்குறாங்க. இந்த வீடு தான் சூப்பராக இருக்குது. புதிய வீடு, யாருமே யூஸ் பண்ணலை, புதுசாகவே அப்படியே இருக்குது. இது வந்து ரொம்ப அர்ஜென்ட் சேல்ஸு. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணுங்கள். இதில் வந்து என்னென்னா ஒரு போரு, ஒரு கரண்டு எல்லாமே இருக்குது. போரு, கரண்டு எல்லா வசதியுமே இருக்குது. சூப்பர் இடம். வாங்க வீட்டை பார்க்கலாம். 4 சென்ட் இடம். 4 சென்ட் இடம், 33 லட்சம் ரூபாய் வீடோட சேர்த்து கேட்குறாங்க. ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம், பெட்ரூம்லேயே வந்துட்டு ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று இருக்குது. ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோர் சிம்பிளான ஃபேமிலி வந்து தங்குற மாதிரி சூப்பரான இடமா இருக்கும்.
அப்புறம் ஹால்லேயே ஒரு பாத்ரூம் அமைச்சிருக்கு. சாதாரணமாக நார்மல் பாத்ரூம் தான் வச்சுருக்காங்க. கிச்சன் வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். வீட்டோட கிச்சனு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது, ஆனால் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு பெட்ரூம் ஒன்று இருக்குது, பார்க்கலாம். இதுதான் ஒரு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு பாத்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சன். தான் ஃபஸ்ட் ஃப்ளோரு. செகண்ட் ஃப்ளோர்லேயும் இதே ரூம் தான் இருக்கும். வெளியோடி தான் படி. வீட்டோட ரைட் சைடில் படி இருக்குது. வாங்க செகண்ட் ஃப்ளோரையும் பார்க்கலாம். போர் வசதியோடு இருக்குது. வீட்டோட பேக் சைடு தான். அதான் செகண்ட் ஃப்ளோர் பார்க்க போகலாம். ஃபஸ்ட் ஃப்ளோர் எப்படி இருந்தோ அதே போல் தான் செகண்ட் ஃப்ளோரும் இருக்கும். இதே போல் ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன், ரெண்டு பாத்ரூம், அவ்வளோதான். ஒரு ரெண்டு ஃபேமிலி தங்கலாம் அந்த மாதிரிப்பட்ட இடம். இந்த இடத்தோட ப்ரைஸ் வந்து 33 லட்சம் ரூபாய். ரொம்ப நல்ல ப்ரைஸ் தான். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே கால் பண்ணுங்கள், இதை மிஸ் பண்ணிடாதுங்க. ஹால் கீழே நம்ம பார்த்த மாதிரியே ஒரு ஹாலு. ஆனால் என்ன, இந்த ஹாலில் ஷோகேஸ் வச்சுருந்து இதில் இல்லை, ஷோகேஸ் மாறி சொல்லிட்டு அப்படியே ஹாலில் ஒரு பாத்ரூம் பார்த்தோம், ஒரு கிச்சன் இது சிம்பிளாக கட்டுறேன். அதே போல் ஒரு கிச்சன்.
ஹாலு, பெட்ரூமு, சாரி பெட்ரூம், ஒரு பாத்ரூம் ஹாலில் இருக்குது. அடுத்த பெட்ரூம். கீழே எப்படி நம்ம பார்த்தோமோ அதே போல் உள்ள இடம்தான் மேலேயும். வீடு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உடனே கால் பண்ணுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ரேட்டு தான், உடனே முடிச்சுக்கோங்க. அர்ஜென்ட் சேல் ஓனருக்கு. நல்ல இடம், சூப்பரான இடம். இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம மொட்டை மாடிக்கு போக போகிறோம். மொட்டை மாடிக்கு போக போகிறோம். இப்போ மாவு என்னென்னா மாடியிலே படர்ந்து கிடக்கு. நிறைய மாங்காய் எல்லாம் காய்ச்சி தொங்குது. சூப்பர் வீடு, சூப்பர் பிளேஸு. சுற்றினாப்புல ஃபுல்லுமே வீடு தான். இந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பர் இடம். 33 லேக்ஸ் தான் கேட்குறாங்க. 4 சென்ட் இடம் ப்ளஸ் 2 ஃப்ளோர் வீடு, 2 மாடி வீடு, 4 சென்ட் இடம்.
சூப்பர் இடம். சரி, இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Thank you for வாட்சிங்.